இந்த வேர்ல்டுல சில கார் இருக்கு. அந்த காரை ஓட்டும் போது நீங்க சின்ன தப்பு பண்ணா கூட பெரிய தண்டனை கொடுத்துரும். இந்த கார்லாம் ஸ்பீடா போகும். அதே சமயம் நீங்க தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா சொர்க்கத்துக்கே இன்விடேஷன் கொடுக்குற மாதிரி. இந்த உலகத்தோட டாப் ஃபைவ் மோஸ்ட் டேஞ்சரஸ்ட் காரை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாப் ஃபைவ்ல எந்த கார் இருக்குது அப்படின்னா ஃபோர்டோட பின்டோங்கிற ஒரு கார். இந்த கார் நைன்டீன் செவன்டிஸோட கார். தப்பி தவறி கூட உங்கள் காரோட ரியர் எண்டில் எவனாவது இடிச்சிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக பிளாஸ்ட் தான். இந்த ஃபோர்டு பின்டோல ஃபியூல் டேங்கை ரியர் சைடுக்கு ரொம்ப க்ளோஸாக வச்சுருந்தாங்க. ஏதாவது ஒரு கார் பின்னாடி வந்து அந்த காரோட ரியரை இடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரோட பம்பர் ஃபியூல் டேங்கில் அடித்து கண்டிப்பாக ஃபயர் ஆகி பிளாஸ்ட் ஆகும். இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்சிடென்ட் நடந்தது. அதனால தான் இந்த கார் வேர்ல்டு டேஞ்சரஸ்ட் காருங்கிற பேரை வாங்கினுச்சு. சேஃப்டியை விட காஸ்ட் தான் முக்கியம்னு ஃபோர்டு கம்பெனி நினைச்சாங்க. அதனால தான் இந்த கார் மோஸ்ட் டேஞ்சரஸ்ட் காருங்கிற பேரை வாங்கினது. அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட் டேஞ்சரஸ்ட் டிசைன் மிஸ்டேக்குங்கிற பேரை வாங்கின காரும் இதுதான். அடுத்ததா டாப் ஃபோர்ல எந்த கார் இருக்குன்னா டொயாட்டாவோட யாரிஸ் ஜிஆருங்கிற ஒரு கார். கார் பார்க்கறதுக்கு மினி சைஸில் தான் இருக்கும். பட் பவர் பயங்கரமாக இருக்கும். ஒரு அனுபவம் உள்ள டிரைவருக்கே இந்த காரை ஓட்டும் போது சவாலாக இருக்கும். அப்படியேப்பட்ட கார் தான் இந்த யாரிஸ். இந்த கார்ல ஒரு இன்சேன் பவர் இருந்தது. அதே சமயம் அந்த கார் ரொம்பவே லைட் வெயிட்டான காரும் கூட. ஸோ இந்த காரை கண்ட்ரோல் பண்றதுங்கிறது அவ்வளோ ஈஸியாக இருக்காது. ஒரு எக்ஸலண்ட் டிரைவருக்கே இந்த காரை டிரைவ் பண்றதுங்கிறது சிரமமா இருக்கும். இந்த கார் ஓவர் ஸ்டேர் ஆகும். அதே சமயம் ஸ்பின் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு டேர்னிங்ல இந்த காரை கண்ட்ரோல் பண்றதுல கவனமா இருக்கணும். சின்ன தப்பு பண்ணா கூட பெரிய கிராஷ்ல போய் முடிஞ்சிடும். அடுத்ததா டாப் த்ரீல எந்த கார் இருக்குன்னா டாட்ஜோட வைப்பருங்கிற கார். இது ஜஸ்ட் கார் கிடையாது, ஒரு ஸ்னேக் பைட் பண்ண மாதிரி. இந்த காரை டிரைவ் பண்ணும்போது சின்ன தப்பு பண்ணா கூட மரணம் தான். ஏன்னா இந்த கார்ல ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் கிடையாது, டிராக்ஷன் கண்ட்ரோல் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மேனுவலாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த காரை ஓட்டின மெனி ப்ரொஃபஷனல் டிரைவர்ஸ் இந்த காரை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ப்ரொஃபஷனல் டிரைவர்ஸே இந்த காரை கிராஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத டிரைவருக்கு இந்த கார் ஏமாத்திரம். இந்த டாட்ஜ் வைப்பரை பற்றி நான் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். இந்த காரை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் இந்த காரை பற்றின ஃபுல் வீடியோ இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக டாப் டூவில் எந்த கார் இருக்குது அப்படின்னா போர்ஷியோட nine three zero the widow மேக்கர்னு பேர் வாங்கின கார். இந்த காரை ஓட்டும் போது நீங்கள் சின்ன தப்பு பண்ணாலும் உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. இந்த காரை நீங்கள் கவனமாக ஓட்டலை அப்படின்னா உங்கள் மனைவி விதவை நினைக்கிறதை யாருனாலையும் மாற்ற முடியாது. டெவில் இன்சைட் the பேனட்னு கூட சொல்லலாம். இது ஒரு ரியர் இன்ஜின் கார். அது மட்டும் இல்லாமல் இது ரியர் வீல் டிரைவ் காரும் கூட. ஏன் இந்த கார் இவ்வளோ டேஞ்சர் அப்படின்னா இந்த காரோட டர்போ லேக் தான். இந்த காரோட டர்போ எப்போ கிக் ஆகும்னே தெரியாது. பட் திடீர்னு பவர் கிக் ஆகி ரியர் வீலுக்கு வரும்போது இந்த காரை கண்ட்ரோல் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக இருக்காது. இது ரியர் வீல் டிரைவ் காருங்கிறதுனால பவர் எக்ஸஸாக கிக் ஆகும்போது இந்த கார் ஒரு சைடாக இழுத்துட்டு போகும். அந்த மாதிரி இழுக்கும் போது ஃபர்ஸ்ட் கார் ஸ்பின் ஆகும். அதுக்கடுத்தது கிராஷில் போய் தான் முடியும். ஒரு டேர்னிங்கில் இந்த காருக்கு நீங்கள் எக்ஸஸாக த்ராட்டில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கார் ரோல் ஆகிடும். அதுக்கப்புறம் கிராஷ் தான், அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. அடுத்ததாக டாப் ஒன்ல எந்த கார் இருக்குது அப்படின்னா ஷெல்பியோட Cobra four twenty seven, the death machine சொல்லலாம். இந்த காரை ஒரு எக்ஸ்பர்ட் ஓட்டும் போதே பயப்பட வைக்கும். ஒரு பிகினர்ஸ் இந்த காரை தொட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக டெத்து தான்.
ஈவு இறக்கமே காட்டாத கார். இந்த காரில் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா அந்த கார் உங்களுக்கு பாவ மன்னிப்பே கொடுக்காது. இந்த காருக்கு ஓவர் ஹைப் கொடுக்காத ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் இருந்தாலும் அதுதான் உண்மையும் கூட. இந்த கார் அல்ட்ரா லைட் வெயிட் பாடியோட வந்தது. ஸோ கார் ரொம்பவே லைட் வெயிட்டாக இருக்கும். இந்த காரோட வெயிட்டுக்கும் இந்த காரோட பவருக்கும் சுத்தமாக செட் ஆகாது. இந்த காரை கண்ட்ரோல் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக இருந்துராது. இந்த காரோட வெயிட், இந்த காரோட பவர் ரெண்டும் சேர்ந்தா ஒரு ராக்கெட் அளவுக்கு இருக்கும். இந்த காரில் ஹியூஜ் we eight இன்ஜினை யூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த இன்ஜின் இந்த காருக்கு ஒரு ராக்கெட்டோட ஸ்பீடை கொடுத்தது. த்ராட்டில் கொஞ்சம் எக்ஸஸாக ப்ரெஸ் பண்ணால் கூட இந்த காரோட ரியர் வீல் ஸ்லிப் ஆகிடும். இந்த காரில் சேஃப்டிங்கிறதுக்கு இடமே கிடையாது. Because இந்த காரில் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கிடையாது, ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் கிடையாது, ஏபிஎஸ் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மேனுவலாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய பீஸ்ட். இந்த காரை டிரைவ் பண்ணும்போது எக்ஸஸாக ஸ்டேரிங்கை திருப்பிட்டாலே மிஸ்டேக் தான். கண்டிப்பாக அந்த கார் கிராஷில் போய் முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு எக்ஸ்பர்ட் இந்த காரை ஓட்டுறதுக்கே பயப்படுவாங்க. பிகினர்ஸுக்கு இந்த கார் சுத்தமாக செட் ஆகாது. ஒரு எக்ஸ்பர்ட் இந்த காரை ஓட்டினாலும் அந்த எக்ஸ்பர்ட் இந்த காருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதுதான் இந்த காரோட ரூல். சிம்பிளாக சொல்லணும்னா ஷெல்பி கோப்ரானா பவர். இந்த காரை ஓட்டும் போது நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் பிரெயினும் அவேராக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கார் உங்களுக்கு பாய் பாய் சொல்லிடும். கடைசி அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த காரை பிடிச்சிருந்தது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க. முக்கியமாக கார்ஸை பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.